வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். கும்பராசி நேயர்களே, டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் நவகிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி ராஜயோகத்தை தரப்போகிறது என்று பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கும்பராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசியில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் எது நடந்தாலும் உங்களுக்கு மன வருத்தம் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் தவறு தவறு செய்கிறார்கள் என்று உங்களுக்கு கோபம் வரும். எதை பார்த்தாலும் எதை செய்தாலும் இது தவறு என்று உங்கள் உள்மனம் சொல்லும். இந்த ராகு பகவானை காட்டிலும் உங்கள் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் காலம் ஏழரை ஆண்டுகள் முடிய இன்னும் ஒரு வருடம் ஆறு மாத காலம் இருக்கிறது. சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை தருவார்கள். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவம் பார்க்கும் சூழலும் உருவாகும். ஆனால் கவலைப்படாதீர்கள். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்கள் கும்ப ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். உடல் சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தாருக்கு இருந்தாலும் அதிலிருந்து மிகப்பெரிய வெற்றி நீங்கள் பெற்று விடுவீர்கள். அதனால் கவலைப்பட ஒன்றும் இல்லை. களத்திர ஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் மூலமும் பொருளாதாரம் அதிகப்படியாக வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் தசமஸ்தானத்தில் ஆரோக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி தசமஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான பயிற்சி என்றே கூறலாம். தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். எதை நினைக்கிறீர்களோ அது உங்களுக்கு நடந்து விடும். சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுடைய டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் பொருளாதாரம் ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை அளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஒற்றுமை கூடும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உடல் ஆரோக்கியம் கூடி நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். நீண்ட காலம் தடைப்பட்ட திருமணம் கைகூடும். நீண்ட காலமாக சந்தான விருத்தி இல்லாதவர்கள் இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வீடு, நிலம், பூமி, அடுக்குமாடி குடியிருப்பு, பொன்னகை, கார், பங்களா வாங்கக்கூடிய அற்புதமான மாதம் டிசம்பர் ஜனவரி மாதங்கள். மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். மேல் படிப்பு முடித்து புதிய வேலைக்கு வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு போக அதிகப்படியாக வாய்ப்பு உள்ளது. நல்ல முடிவு உடனடியாக எடுங்கள். குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் அல்லது குடும்ப பிரிவினை சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் டிசம்பர் ஜனவரிக்குள் உங்களுக்கு அனுகூலமாக தீர்ப்பு வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்திற்கு அற்புதமான மாதம். வரவு அதிகமாக இருக்கும். புதிய வியாபாரமும் தொடங்கலாம். புதிய மற்றும் வீடு, கார், பங்களா, பொன்னகை எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான நேரம் மாதம் டிசம்பர் ஜனவரி மாதங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் வரப்போகிறது மிக அருகில். டிசம்பர் ஜனவரி மாதத்தில் நீங்கள் எந்த காரியத்தை நிதானமாக செயல்பட்டு முடிவு எடுத்தீர்கள் ஆனால் அந்த காரியம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். பொது பலன். ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திற்கோ அல்லது ராசிக்கோ கிரகங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு பெற்று அல்லது கிரகண தோஷம் பெற்று அல்லது அல்லது நீச்சம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகம் உங்களுக்கு இந்த ராஜயோக பலனில் பாதியாகத்தான் கிடைக்கும். அதனால் நீங்களும் தர்ம சிந்தனை செய்து அதுக்கு என்ன காரணம் என்று யோசித்து நல்ல தான தர்மங்களை செய்து நல்ல முடிவுகளை குடும்பம் சார்ந்து எடுத்து அதன் மூலம் செயல்பட்டீர்களானால் நீங்களும் மிகப்பெரிய வெற்றியாளராக உருவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனாலும் நவ கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரப்போகிறது. இனி உள்ள காலங்கள் தர்ம சிந்தனை செய்து தர்மங்கள் சிறிய அளவு செய்து வாழ்வீர்கள் ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நேயர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நேயர்களே.